அத்தியாயம் 11. நந்தா ஏஜென்சிஸ் திறப்பு விழா மிகவும் கோலாகலமாக நடைபெற்றது. துரைக்கண்ணன் ரிப்பன் வெட்ட, இன்னிலா வினிதா குத்துவிளக்கு ஏற்ற, பூரணியும் பவானி பலராமன் வாழ்த்த வெற்றிகரமாக தனது ஏஜென்சியை நந்தகுமார் திறந்தான். முதல் நாளே 5 வண்டிகளுக்கு ஆர்டர் கிடைக்க எல்லோருக்கும் சந்தோஷமாக இருந்தது. நிலாவின் அறிவுரைப்படி தேவாவை மெக்கானிக் ஷெட் முழுவதும் பொறுப்பேற்றுக் கொள்ள வைத்தான். அவனுக்கும் மிகவும் சந்தோஷமாக இருந்தது. அவனை ஒர்க்கிங் பார்ட்னராக வைத்து ஷெட்டின் பொறுப்பை கொடுக்க அவன் முன்னை விட பல மடங்கு உழைத்தான். காலையில் நிலாவை கொண்டு போய் வங்கியில் விட்டுவிட்டு ஷோரூமுக்கு சென்றால் இரவுதான் அவனால் திரும்ப முடியும். மாலை நிலாவே வீட்டுக்கு வந்து விடுவாள். அன்று இரவு நந்தகுமாரிடம், ஆபீஸ்ல சார் வச்சிருந்த பழைய ஆட்கள் நல்லா ஒர்க் பண்றாங்களா? ஆமா, அவங்க கிட்ட துரைக்கண்ணன் ஏற்கனவே சொல்லியிருக்காரு, நானும் சொல்லிட்டேன். நல்லபடியா வேலை பார்த்தா இருக்கலாம், இல்லைன்னா நான் வேற ஆள் பார்க்க வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லி வச்சிருக்க. நிலா தலைவலி தைலத்தை கையில் வைத்திருக்கவும், என்னடா தலைவலிக்குதா? ஆமா, பேங்க்ல இன்னைக்கு கொஞ்சம் வேலை ஜாஸ்தி எனவும் அவள் கையில் இருந்த தைலத்தை வாங்கி அவளது நெற்றியில் தேய்த்து மெல்ல பிடித்து விட்டான். பரவாயில்ல விடுங்க, நீங்களும் நாள் முழுசும் கடையில இருந்துட்டு தானே வர்றீங்க. ஆமா, ஆனா இந்த கடை திறந்த பிறகு என்னால வீட்டுல உனக்கு உதவ முடியலல்ல, அதான் கஷ்டமா இருக்கு. சமையலுக்கு வேணும்னா ஒரு ஆள் பாக்குறியா? வேண்டாம், நான் ஒரு ஐடியா சொல்லவா? பேசாம நாம அத்தை கூட போய் இருந்துக்கலாம், எல்லாமே மிச்சமாகும், சீக்கிரம் லோன் அடைக்கலாம். என்ன சொல்றீங்க? ஆனா இதை பத்தி அத்தை கிட்ட பேசிட்டு தான் போகணும். ஏன்னா அவங்க என்ன தப்பா நினைச்சிட கூடாது, எனக்கு வேலை பார்க்க முடியாததால அவங்கள வேலை சொல்றேன்னு நினைக்க கூடாது. வாடகை பலசரக்கு எல்லாம் சேர்ந்து இருந்தா ஒரே செலவா போயிடும். சுத்து வேலைக்கு ஒரு ஆள் வச்சா அவங்களுக்கும் ஈஸியா இருக்கும். என்ன சொல்றீங்க? எல்லாம் சரிதான் என்றவன், நம்ம பிரைவசி இப்படி இருக்க முடியுமா? அதுக்கு தான் அம்மா நம்மள தனியா வச்சது. ஏன் அங்க மாடி ரூமும் மொட்டை மாடியும் நம்மளோட ராஜாங்கம் தானே. வினிதா கல்யாணத்துக்குள்ள மொட்டை மாடியில இன்னொரு ரூம் எடுத்துடலாம். அவளும் மேல படிக்கணும்னு சொல்லியிருக்கா, படிக்க வைங்க, அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணலாம். அவ கால்ல அவ நின்னுட்டான்னா உங்களுக்கும் கவலை இருக்காது. ஓகே, இந்த வாரம் வீட்டுக்கு போகும்போது அம்மா கிட்ட நீயே பேசு என்றவன் அவள் கால்களையும் தன் மடிமேல் வைத்து மெல்ல அழுத்தி விட்டான். கால்வலியும் தலைவலியும் சற்று குறையவே தன்னை அறியாமல் தூங்கிவிட்டவளை பார்த்தவன் லைட்டை அணைத்துவிட்டு தானும் படுத்து கண்களை மூடினான்.
அருண் பொறாமையில் வெந்து கொண்டிருந்தான். தற்போது ஐடி நிலைமை சரியில்லை என்று சொல்லி ஆள் குறைப்பு எல்லா கம்பெனியும் செய்ய இவனது கம்பெனியிலும் அது நடந்தது. அரசன் அன்றே கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும். டே, உன்ன மாதிரி ஆளுங்களுக்கு தான் பழமொழியே எழுதி வச்சுட்டு போயிருக்காங்கடா. இவன் உள்ளதிலேயே கொஞ்சம் சீனியர் என்பதால் கம்பெனி இவனை பணி நீக்கம் செய்யாமல் அடிப்படை சம்பளத்தை குறைத்து நிர்ணயம் செய்ய கணிசமாக ஒரு தொகை சம்பளத்தில் குறைந்தது. கேட்டதற்கு விருப்பம் இருந்தால் இருங்கள், இல்லை என்றால் வெளியேறிக் கொள்ளலாம் என்ற பதில் நிர்வாகத்திடமிருந்து கிடைக்க, வெளியில் சென்றால் இதைவிட குறைவான சம்பளம்தான் கிடைக்கும் என்ற உண்மை புரிய வேறு வழியில்லாமல் அந்த வேலையை தொடர்ந்தான். இது தெரிந்த அவனது பணக்கார காதலி தனது காதலை கை கழுவி விட அருணுக்கு வாழ்க்கையே வெறுத்து போய்விட்டது. விஷயம் தெரிந்த கந்தையா, உனக்கு நல்லா வேணும்டா, ஒரு குடும்பத்தோட பாவத்தையே கொட்டிக்கிட்ட இல்ல, அப்ப இப்படித்தான் நடக்கும் என்று எரிகிற தீயில் எண்ணெய் ஊற்றினார். அவர் அப்போதுதான் நந்தகுமார் ஆரம்பித்த கடை திறப்பு விழாவுக்கு சென்று வந்தார். உங்களுக்கு என்னை விட அவன் பெருசா போயிட்டானா? ஆமாண்டா, அன்னைக்கு கல்யாண மண்டபத்துல சம்பந்தக்காரங்க முன்னாடி ஊர் ஜனங்க முன்னாடி என்ன தலைகுனிய விடாம காப்பாத்தினவன் அவன். அவன் இல்லைன்னா என் மனசாட்சி என்ன கொன்னு இருக்கும். மனுஷன்னா வாக்கு சுத்தம் வேணும்டா, அப்பதான் அவன் மனசாட்சி கேட்கிற கேள்வியிலிருந்து தப்பிக்க முடியும். மனசாட்சிக்கு பயந்து வாழறவன் தப்பு செய்ய மாட்டான். மனசாட்சிப்படி நியாயப்படி வாழறவன் கோயிலுக்கு போய் சாமி கும்பிடணும்னு அவசியம் இல்லை. அவனுக்கு மனசாட்சி, நீதி, நியாயம்தான் தெய்வம். அந்த காலத்துல எங்க அம்மா அப்பா அப்படி சொல்லித்தான் வளர்த்தாங்க. நானும் உனக்கு அதை சொல்லித்தான் வளர்த்தேன். ஆனா அது எல்லாம் மறந்துட்டு உன்னோட மனசாட்சியையும் கொன்னு குழி தோண்டி புதைச்சிட்டு இப்ப மத்தவனோட முன்னேற்றத்தை பார்த்து பொறாமப்படுறிய, உன்னையெல்லாம் என் பையனை சொல்லிக்கவே வெக்கமா இருக்கு என்றவர் உள்ளே போய்விட, டேய் குமாரு, எங்க அப்பாவையே எனக்கு எதிராக திருப்பி விட்டுட்டல, உன்னை கவனிச்சுக்கிறேன்டா என்று மனதுக்குள் குமுறினான். டைட்டில் நல்லா இருக்குல்ல? ஞாயிற்றுக்கிழமை நிலா அத்தையிடம் மெல்ல பேச்சை ஆரம்பித்தாள். அத்தை, நான் ஒன்று சொன்னா நீங்க யோசிச்சு பதில் சொல்லுங்க, கட்டாயம் எதுவும் கிடையாது. சொல்லுமா. அத்தை, உங்களுக்கே தெரியும், உங்க பையன் லோன் வாங்கி தான் இந்த கடையை ஆரம்பிச்சிருக்காரு. லோனை சீக்கிரம் அடைச்சிட்டா நம்ம அடுத்த லோன் வாங்கி கடையை இன்னும் கொஞ்சம் பெருசாக்கலாம். வினிதா ஆடிட்டருக்கு படிக்கணும்னு சொல்றா, அதுக்கு கோச்சிங் கிளாஸ், டியூஷன் எல்லாம் மெட்ராஸ்ல தான் இருக்கு. அவளை அங்க ஹாஸ்டல்ல சேர்த்து படிக்க வைக்கலாம். அதுவும் சரிதான். நாங்க தனியா நீங்க தனியா இருந்தா தேவையில்லாத செலவு தான் அதிகம். பேசாம நாம இங்கே உங்க கூட வந்து இருக்கலாம்னு நினைக்கிறோம். உங்க பதில் என்னத்த?
அதுவும் சரிதான். சேர்ந்து இருந்தா நமக்கு செலவு நல்லாவே குறையும். வினிதாவை நல்லா காலேஜ்ல படிக்க வச்சு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம். வீட்டு வேலைக்கு ஒரு ஆள் வச்சுக்கலாம். உங்களுக்கும் கஷ்டமா இருக்காது. என்ன சொல்றீங்க? யோசிச்சு சொல்லுங்க. அதுவும் சரிதான். இதை நான் எனக்காக சொல்லல, நம்ம குடும்ப முன்னேற்றத்துக்காக சொல்றேன். உங்க மகன் சமையலுக்கு ஆள் போட்டுக்கோ அப்படின்னு தான் சொன்னார். நாம கஷ்டப்பட்டு லோன் வாங்கி பிஸ்னஸ் பண்றது ஓரளவு சேமிக்க தான். அதை விட்டுட்டு நாமளே தாம் தூம்னு செலவழிச்சா எப்படி சேமிக்க முடியும்? யோசிச்சு உங்க மகன்கிட்ட கேட்டேன். அவர் தான் நீயே உங்க அத்தை கிட்ட சொல்லிக்கோ பேசிக்கோ அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏமா, நிதி மந்திரி சொன்ன பிறகு அப்பீல் ஏதம்மா? படிக்கிற எங்களுக்கே புரியுது, உங்க மாமியாருக்கு இன்னும் புரியலையா நிலா? பூரணிக்கு மருமகள் சொன்னது மிகவும் சந்தோஷமாக இருந்தது. பரவாயில்ல, பொறுப்பு தெரிஞ்ச சிக்கனக்காரி, இவ்வளவு மருமகளை அடைஞ்சதுக்கு நாம கொடுத்து வச்சிருக்கணும் என்று மனதுக்குள் நினைத்து கொண்டு அவளிடம் சந்தோஷமாக சரி என்றார். மகன் வந்ததும் அவனிடம், டே, ஒரு நல்ல நாள் பார்த்து வீட்டை காலி பண்ணி இங்கே வந்துருங்க. என்னம்மா திடீர்னு என்று ஒன்றும் தெரியாதவன் போல் கேட்ட அவனிடம், நம்ம வீட்டு நிதி அமைச்சரோட ஆர்டர். அது யாரும்மா புதுசா? புதுசுதான், ஆனா ரொம்ப நல்லா இருக்கு. அதனால இன்னையிலிருந்து நம்ம வீட்டு நிதி அமைச்சர் என் மருமக தான். அவ பேச்சுதான் இனிமே இந்த வீட்டுல எல்லாரும் கேட்கணும். அப்போது அங்கு வந்த வினிதா, யார் பேச்ச கேட்கணும்? உங்க மதனி தான் இந்த வீட்டு நிதி அமைச்சர், அவ சொல்றபடிதான் இனி நாம எல்லாரும் கேட்கணுமா என்று சோகம் போல நந்து சொல்லவும், என்னன்னா உன் பதவி பறி போயிருச்சா? கல்யாணம் ஆன கொஞ்ச நாளே உன் நிலைமை இப்படி ஆகும்னு நினைக்கலையே என்று அவள் வராத கண்ணீரை துடைத்து நீலி கண்ணீர் விட, அத்தை எதுக்கும் வினிதாவை சீய படிக்க வைக்கிறத பத்தி கொஞ்சம் மறுபரிசீலனை பண்ணுங்க என்று நிலா சொன்னதும், தெய்வமே அப்படி எதுவும் செஞ்சிடாத எம்மா, இப்ப என்ன உனக்கு நிதியமைச்சர் பதவிய அண்ணங்கிட்ட இருந்து பிடுங்கி உன் மருமக கிட்ட கொடுக்கணும், அவ்வளவுதானே, டன், நீ சொன்ன அப்பீல் எது என்று அந்தர் பல்டி அடித்தவளை பார்த்து குடும்பமே சிரித்தது. நிலாவை கட்டிப்பிடித்து இரண்டு கன்னத்திலும் முத்தமிட்ட வினிதா, மதனி சூப்பர், எப்படி வந்த கொஞ்ச நாள்லயே கோட்டையை பிடிச்சி கொடிய நாட்டுற வித்தைய எனக்கும் கொஞ்சம் கத்து கொடுங்க, ஃபியூச்சர்ல உதவும் என்று சொல்லி கண் சிமிட்டி சிரித்தாள். இரவு தனிமையில் தன் அணைப்பில் இருந்த நிலாவிடம், அது என்னடி நீ கேட்ட உடனே எங்க அம்மாவும் சரி வினிதாவும் சரி அப்படியே உனக்கு ஜால்ரா அடிக்கிறாங்களே, என்ன சுக்குப்படி போட்ட? ஏன் உங்களுக்கும் வேணுமா? போதுண்டி போதும், ஏற்கனவே உங்ககிட்ட மயங்கி கிடக்குறேன், இதுல இன்னும் கொஞ்சம் பொடி போட்டேன்னு வை, அப்புறம் என்னால எழுந்துக்கவே முடியாது என்று கூறி அவளை அணைத்து கொண்டார்.